வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கோயமுத்தூர் மாவட்டம், கோயமுத்தூர் புகழ்பெற்ற மருதமலை கோவில், மருதமலை கோவில் அடிவாரம். இதாங்க மருதமலை கோவில் பஸ் ஸ்டாண்டு. பாருங்கள், காந்திபுரத்துலேருந்து மருதமலை வரும் பஸ் பாருங்கள், எழுபதாம் நம்பர் பஸ்ஸெல்லாம் வருது பாருங்க. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கோயமுத்தூர் மருதமலை முருகன் கோவில் அடிவாரம், இரவு ஒன்பதரை மணி. பாருங்கள், பஸ் லைனாக வருது பாருங்கள். இது ஒரு அறுபத்தி நாலு பி பஸ்ஸு, எழுபதாம் நம்பர் பஸ் போகுது. இரவு ஒன்பதரை மணி, மருதமலை கோவில் அடிவாரம், இரவு ஒன்பதரை மணி. பாருங்கள், இரவு பத்து மணி வரைக்கும் மருதமலை கோவிலுக்கு பஸ் இருக்குது. ஆனால் கோயிலுக்கு மேலே வந்து இரவு ஏழரை மணி, எட்டு மணிக்கு மேலே, ஏழரை மணி இல்லாட்டி எட் எட்டு மணி அதுக்கு மேலே மேலே கோயிலுக்கு மலை மேலே ஏற விட மாட்டாங்க. கோயிலுக்கு வந்து இரவு ஏழரை இல்லாட்டி எட்டு மணி அதுக்கு மேலே கோயிலுக்கு மேலே மலை மேலே ஏற விட மாட்டாங்க. இதாங்க மருதமலை கோவில் அடிவாரம், மருதமலை மருதமலை முருகன் கோவில் அடிவாரம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கோயம்புத்தூர் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை மருதமலை கோவில் அடிவாரம், இரவு ஒன்பதரை மணி. மருதமலை அடிவாரம், இரவு ஒன்பதரை மணி.